உலகமெல்லாம் எல்லாம் வல்ல என் பெருமானை நினைத்து கொண்டு இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா தொகுதி வாழைச்சேனை சைவ குருமார் சங்கத்தினரால் இன்றைய தினம் இந்த ஊடகத்தின் ஊடாக நாங்கள் கொண்டு வர வேண்டிய விடயம் என்னவென்றால், ஒரு சில நாட்களிலே யாழ்ப்பாண, அதாவது வடக்கு மாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் எங்களுடைய இந்து மதத்தை பற்றி, அதாவது இந்துக்கள் பூசுகின்ற அந்த திருநீற்றை பற்றி, இதை பூசுகின்றவர்கள் எல்லோரும் மிக கேவலமாக அதை பேசியிருக்கின்றார். இந்த வலைத்தளங்கள் ஊடாக நாங்கள் அறியப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அவர் இதை பேசிக் கொண்டிருக்கின்றார் பாருங்கள். இப்படியான விடயங்கள் இவர் போடுவதற்கு நாங்கள் வன்மையாக இந்த கல்குடா குருமார் சங்கம் கண்டிக்கின்றோம். எனவே இந்த அர்ஜுனா எம்பி ஆனவர் உண்மையிலே அவர் ஒரு இந்து சமயத்தை சார்ந்தவர். இவர் இப்படியான கேவலமான விடயங்களை பேசுவது மிக மிக கண்டிக்க வேண்டிய விஷயமாகும். எனவே இப்படியான விடயங்களை அவர் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு எங்களுடைய இலங்கை வாழ்கின்ற, உலகில் வாழ்கின்ற அனைத்து சைவ அமைப்புகள் யாவும் இதனை வன்மையாக கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும் இவருக்கு. எனவே இவர் கடந்த சில நாட்களிலே இப்படியான விடயங்களை பேசிக்கொண்டு வருகின்றார். இதனை அவர் உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லாம விட்டால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற அனைத்து குருமார்களும் நாங்கள் வீதியில் இறங்க வேண்டிய நிலைமை ஏற்பட வேண்டி இருக்கும். எனவே உண்மையாக எங்களோட சைவ சமயத்திலே அந்த திருநீற்றை பற்றி மிக அழகாக சொல்லியிருக்கின்றார் திருமூலர். கங்காளன் பூசும் திருநீற்றை மங்காமல் சாத்த வேண்டும் என்று. அப்படி எங்களுடைய சமயத்திலே சொல்லப்படுகின்ற இந்த திருநீற்றை இவர் இப்படி கேவலமாக பேசியிருக்கின்றார் என்பதனை நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற கிழக்கிலங்கை இந்து குருமார் ஒன்றியத்தின் கீழ் இந்த வலய சைவ குருமார் சங்கம் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றது. கடந்த சில நாட்களிலே பார்த்தால் பௌத்த தேரர் ஞானசார தேரர் அவர்கள் இஸ்லாம் மதத்தை கூறியதால், கேவலமாக கூறியதால் அவருக்கு ஒரு தகுந்த தண்டனையை கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று இவருக்கும் அந்த தண்டனையை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவா. எனவே இந்த இந்து கலாச்சார அலுவலக திணைக்களம், இந்து மாமன்றம் மற்றும் சிவஜேனை மற்றும் ஏனைய அமைப்புகள், உலகில் வாழ்கின்ற அனைத்து அமைப்புகளும் இதனை கண்டிப்பாக இவருக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். எனவே இத்தோடு நாங்கள் இதை முடிக்கவில்லை. நாங்கள் இதை முடித்து தந்தால், இவருக்குரிய தகுந்த நடவடிக்கைகளை எடுத்தால் நாங்கள் இத்தோடு இதை முடிப்போம். இல்லை என்று சொன்னால் இதற்கான வேற வீதியில் இறங்கி நாங்கள் இதை போராட்டத்தை ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதனை அறிய தருகின்றோம். எனவே கௌரவ ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய அமைச்சின் கீழ் இந்து பௌத்த மதத்துக்கு, இந்து மதத்துக்கு, எல்லா மதம் இந்த இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இன மத பேதங்கள் இன்றி எல்லோரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். எனவே இப்படியான விடயங்களை யாரும் பேசக்கூடாது. எந்த மதத்தில் இருக்கின்றவர்களும் பேசக்கூடாது. எல்லா மதத்திலேயும் வந்தவர்கள் நல்ல போதனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே எல்லாம் அன்பை போதிக்கின்றது. உண்மையில் எங்களுடைய சமயம் ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதி வடிவான எங்களுடைய மதம். இந்த மதத்திலே எங்களுடைய மதத்தை இழிவாக பேசுகின்றவர்களை மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இதனை கவனத்தில் கொண்டு இதனை எங்களுக்கு இவருக்குரிய தகுந்த நடவடிக்கைகளை எடுத்து தருமாறு பகிரங்கமாக அர்ஜுனா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்.
பகிரங்கமாக.
நன்றி.